ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி ஐந்தாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். பைங்கிளி வண்ணன் சிரீதரன் என்பதோர் பாசத்து அகப்பட்டிருந்தேன். பொங்கொழி வண்டிரைக்கும் பொழில் வாழ் குயிலே குறிக்கொண்டு இது நீ கேள். சங்கொடு சக்கரத்தான் வரக்கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல் இங்குள்ள காவினில் வாழக் கருதில் இரண்டத்து ஒன்றேல் திண்ணம் வேண்டும். பைங்கிளி வண்ணன் சிரீதரன் என்பதோர் பாசத்து அகப்பட்டிருந்தேன். பொங்கொழி வண்டிரைக்கும் பொழில் வாழ்குயிலே குறிக்கொண்டு இது நீ கேள். சங்குடு சக்கரத்தன் வரக்கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல் இங்குள்ள காவினில் வாழக்கருதில் இரண்டத்து ஒன்றேல் திண்ணம் வேண்டும். பாசுரம் அர்த்தம் பண்ணுகிற போது பொங்கொழி வண்டிரைக்கும் பொழில்வாழ் குயிலே. பொங்கொழின்னா ரொம்ப மிக்க பிரகாசமாக இருக்கிற புகுந்த ஒளி உடைய, அப்படி உடைய வண்டிரைக்கும் வண்டுகள் ரீங்காரம் செய்கின்ற சோலையில் வாழ்கின்ற குயிலே. புரியுதா? ரொம்ப பிரகா வெளிச்சமாக இருக்கும். ஏன் வெளிச்சம் வெளியே ஜாஸ்தியாக இருக்குன்னா நல்ல ஆரோக்கியமான மலர்கள், ஆரோக்கியமான இலைகள், மரங்கள், அதனால் பொங்கொழின்னு போட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. பொங்கொழி வண்டிரைக்கும், அங்கே வண்டுகள் ரீங்காரம் செய்கின்றன. அப்படிப்பட்ட சோலையில் வாழ்கின்ற குயிலே அப்படின்னு குயிலை கூப்பிட்டு குறிக்கொண்டு இது நீ கேள். பராக் பார்க்காம என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் அப்படிலாம் கேட்காத, நான் சொல்கிறத கவனமாக கேள். அதான் அர்த்தம். குறிக்கொண்டு கவனமாக இது நீ கேள். நான் போன்று சொல்ல போகிறத கேள். என்ன சொல்ல போகிறா? பைங்கிளி வண்ணன் சிரீதரன், கிளி போன்ற நிறத்தை பழி கிளி போன்ற பச்சை நிறத்தை உடைய சிரீதரன் ஸ்ரீயப்பதி என்பதோர் பாசத்து அகப்பட்டிருந்தேன். என்பதோர் பாச வலையில், அன்பு வலையில், காதல் வலையில். பாசத்துன்னா புரியல, அது வலையில் நான் மாட்டிவிட்டேன். பாஸ் காதல் வலையில் அகப்பட்டிருந்தேன், மாட்டிக்கொண்டு விட்டேன். இங் அப்புறம் அடுத்தது இங்குள்ள காவினில் வாழ கருதில். கடைசி வரியில் இங்குள்ள காவினில் இருக்கா? இந்த சோலையில் நீ வாழ கருதினால், தொடர்ந்து நீ பைங்கிளியே குயிலே இந்த சோலையில் நீ தொடர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டா நீ என்ன காரியம் பண்ணணும்? சங்கொடு சக்கரத்தன் வர கூவுதல். சங்கு சக்கரமுடைய நம்முடைய திருமாலை வரும்படியாக நீ கூவுதல்.
பொன்வளை கொண்டு தருதல். நான் அவன் வசப்பட்டு இழந்த தங்க வளைகளை, கழன்று விழுந்த தங்க வளைகளை எனக்கு கொண்டு வருதல். இரண்டத்து மேற் சொன்ன இரண்டு காரியத்தில் ஒன்றேல் திண்ணம் வேண்டும், ஒன்றையாவது நிச்சயமாக செய்ய வேண்டும். என்னத்துக்கு? இந்த காவிலில் நீ தொடர்ந்து, இந்த பொழிலில், இந்த சோலையில் நீ தொடர்ந்து வாழ வேண்டும் என்று கருதினால் பெருமானை கூப்பிடணும். வரக்கூவுதல், அவன் வரும்படியாக கூவுதல். வெறும் கூவுதல் மாத்திரம் இல்லை, அவன் வரும்படியாக கூவ வேண்டும். அல்லது நான் அவன் வசப்பட்டு அதன் காரணமாக இழந்த பொன்வளைகளை எனக்கு கொண்டு தர வேண்டும். இந்த ரெண்டில் ஒன்று ஏதாவது நிச்சயம் செய்யணும். அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து இங்கே வாழலாம். அதான் இந்த கடைசி போர்ஷனுக்கு அர்த்தம். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசனம் படிக்கலாமா? பைங்கிளி வண்ணன் சிரீதரன் என்பதோர் பாசத்து அகப்பட்டிருந்தேன். பொங்குழி வண்டிரைக்கும் பொழில் வாழ் குயிலே குறிக்கொண்டு இது நீகள். சங்கொடு சக்கரத்தான் வரக்கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல். இங்குள்ள காவினில் வாழக்கருதில் இரண்டத்து ஒன்றேல் திண்ணம் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.